அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே உங்கள் அனைவரையும் பாராட்டுகின்றோம். ஒளியின் விதை என்ற மின்னிதழை அனைவரும் பார்க்கின்றீர்கள், வாசிக்கின்றீர்கள், ரசிக்கின்றீர்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி வைக்கின்றீர்கள். ஆகவே உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே பாராட்டுகின்றோம். சிறப்பாக இந்த நேரத்திலே கடந்த மாதத்திலே விவிலிய வினாடி வினா போட்டியானது நடைபெற்றது. யோவான் அதிகாரம் 6 முதல் 10 முதல் கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. இதிலே ஏறக்குறைய 107 பேர் கலந்து கொண்டீர்கள். இதிலே வெற்றி பெற்றவர்கள் 46 பேர். இந்த 46 பேருடைய பெயர்களும் போடப்பட்டுள்ளது. இது இப்பொழுது குலுக்கியானது எடுக்கப்படும். முதலில் எடுப்பது முதல் பரிசு. அருட்சகோதரி Christy, Cottolengo convent, Francis Xavier church, Coimbatore. Matthew Mark, Saint Ignatius church, Kokudi, Kumbakonam. Joseph, RS Puram, John Britto church, Coimbatore. இந்த 3 பேரையும் மற்றும் சரியான விடை எழுதியவர்கள் மற்றும் பங்கெடுத்தவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகின்றோம். இந்த மாதத்திலே விவிலிய வாசிப்பு போட்டியை நடத்த இருக்கின்றோம். விவிலிய வாசிப்பை உற்சாகப்படுத்துவதற்காக இளைஞர்கள் பெண்கள் இதை நடத்துகின்றார்கள். பெரியவர்களுக்கு திருவெளிப்பாடு 7ஆம் அதிகாரம், சிறியவர்கள் திருப்பாடல் 127, 128 வாசித்து வீடியோவாக எடுத்து அனுப்ப வேண்டும். யார் சரியாக உச்சரித்து யார் சரியாக நிதானமாக வாசிக்கின்றார்களோ அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த ஒளியின் விதையை வாசியுங்கள், எல்லோருக்கும் அனுப்புங்கள், எல்லோரும் உற்சாகப்படுத்துங்கள். நன்றி.